Hi friends, welcome to Jayashree Narayanan Creations. இது தன்னம்பிக்கை தொடர் உங்களால் முடியும் பாகம் 7 கிளாஸ் 7. ஸோ இதில் நம்ம பார்க்க போகிறது வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு பேஸ், அதாவது ஒரு டோட் பேக்கில் எப்படி பெயிண்ட் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். உங்கள் வீட்டில் ஏதாவது விசேஷமாக நீங்கள் இதை கண்டிப்பாக இதே மாதிரி செஞ்சு வரவங்களுக்கு நீங்கள் தாம்பூலம் போட்டு கிஃப்ட் கொடுக்கலாம். ரொம்ப ரொம்ப simple. Once again it's a beginner friendly technique தான் நான் சொல்லித்தர போகிறேன். ஸோ எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த எபிசோடில் நான் காமிக்க போகிறது வந்து ஒரு காடா பை, காடா துணி இருக்கு இல்லையா, அந்த காடா துணியில் ஒரு பை தைச்சு அதில் பெயிண்ட் பண்ண போகிறோம். சிம்பிள் டெக்னிக் தான், பிகினர்ஸ் ஃப்ரெண்ட்லி தான். ஸோ நம்ம யூஸ் பண்ண போகக்கூடிய கலர்ஸ் பார்த்தீங்கன்னா மூணே மூணு கலர்ஸ். ஒரு குரோம் எல்லோ ஒரு கோல்டன் எல்லோ எடுத்துக்கலாம் நீங்கள். அதுக்கு டார்க்கர் ஷேட், அதை ஷேட் பண்ணுறதுக்கு நீங்கள் வந்து ஆரஞ்சு அல்லது வெர்மிலான் எடுத்துக்கலாம். அண்ட் அவுட்லைன் கொடுக்கறதுக்கு பிளாக். ஸோ இந்த மூணே மூணு கலர்ஸ் வச்சு அழகாக நம்ம ஒரு டோட் பேக்கை ஒரு டிசைனர் பேக்காக, அது ஒரு கிஃப்டிங் பேக்காக நம்ம கன்வெர்ட் பண்ணலாம். காடா துணியில் தைச்ச பை வந்து உங்களுக்கு ரெடிமேடாக கடைகளில் கிடைக்கிறது. விருப்பப்பட்டால் நீங்கள் கடைகளில் பல்காக வாங்கி ஆர்டர்ஸ் எடுத்து நீங்கள் செய்யலாம். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி துணிகளை கடைகள்லேருந்து வாங்கி நீங்களே தையல் தைக்கக்கூடியவங்களாக இருந்தால் வீட்லேயே இந்த பேக்கையும் தைச்சு அதில் வந்து பெயிண்ட் பண்ணியும் சேல்ஸ் பண்ணலாம். இந்த காடா துணியில் இந்த பேக் இருக்கு இல்லையா, அந்த டோட் பேக்குன்னு சொன்னேன் இல்லையா, அந்த துணியில் பெயிண்ட் பண்ணுற ஆர்டர் வந்து நேற்று எனக்கு ஒரு கிளைண்ட் ஃபோன் பண்ணாங்க. அவங்களும் அவங்க ஃப்ரெண்ட்ஸ், காலேஜ் ஃப்ரெண்ட்ஸ்லாம் சேர்ந்து ஒரு ரீயூனியன் மீட்டாக அதில் ஒரு 15 பேர் மீட் பண்ணுறாங்க. ஸோ ஒவ்வொருத்தர் ஒரு ஒரு விதமான கிஃப்ட் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கிறதுக்கு அவங்க ஐடியா போட்டிருக்காங்க போல இருக்கு. ஸோ என்ன வந்து அவங்களுடைய ட்ரெஸ் கோட் வந்து இந்த எல்லோ அண்ட் ஆரஞ்சு தானா. ஸோ அதனால் அந்த ரெண்டு கலர்ஸ் வரா மாதிரி எனக்கு ஒரு பேக்கில் பெயிண்ட் பண்ணி கொடுக்கணும். பட் சிம்பிளாக இருக்கணும், அட் the same time ரொம்ப எலிகண்ட்டாக கிஃப்டிங்க்கு நல்லா ஆப்டாக இருக்கிற மாதிரி வேணும்னு சொன்னாங்க. அதோடு மட்டும் இல்லாமல் ஒரு ஈகோ ஃப்ரெண்ட்லி ஸ்டைலில் பிளாஸ்டிக்லாம் யூஸ் பண்ணுற ஐடியா எங்களுக்கு இல்லை. ஸோ நீங்கள் வந்து ஒரு காட்டன் துணி அந்த மாதிரி எதில் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டாங்க. நான் சொன்னேன் உடனே காடாவில் பேக் கிடைக்கும் இல்லையா, டோட் பேக், அதில் பண்ணி தரட்டுமான்னு கேட்டேன். பண்ணித்தர சொன்னாங்க. ஸோ ஒரு 15 பீசஸ் தான் கேட்டிருக்காங்க. ரொம்ப ஒரு ஷார்ட், அதாவது ஒரு குட்டி குரூப் தான் மீட் பண்ணுறாங்க அந்த ரீயூனியனில். ஸோ எனக்கு வந்து இது ரொம்ப சின்ன ஆர்டராக இருந்தாலும் பரவாயில்ல, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், எப்போவுமே நான் சொல்லுவேன், சின்ன ஆர்டரோ பெரிய ஆர்டரோ ஏதோ இருந்தாலும் என்ன நம்பி ஒருத்தர் வந்து கேட்கும்போது, என்னுடைய ஒர்க்கு மேலே நம்பிக்கை இருக்கும்போது கண்டிப்பாக அதை நான் உடனே அக்செப்ட் பண்ணிப்பேன், அது செஞ்சும் கொடுப்பேன். ஸோ அந்த வகையில் இந்த ஆர்டரை நேற்று தான் எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னாங்க, நான் எடுத்துட்டேன். அதில் ஒரு பேக்கை இன்னைக்கு உங்களுக்கு நான் வந்து பெயிண்ட் பண்ணி காமிக்க போகிறேன். ஸோ அடுத்தடுத்து மற்ற பேக்ஸ் ரெடி பண்ணி அவங்களுக்கு அட் ஏர்லியஸ்ட் நான் அதை ஹேண்ட். ஸோ இந்த மாதிரி இந்த டோட் பேக்கில் பண்ணி கிஃப்ட் கொடுக்குற ஒரு நல்ல ஐடியாவாக இருக்குல்ல. நார்மலாக டோட் பேக்கில் வந்து நம்ம ஸ்டென்சிலிங் பண்ணி கொடுப்போம். இவங்க வந்து கலர் கோடு இருக்குது வச்சு அந்த கலர் காம்பினேஷனில் பேக்கில் டிசைன் வேணும்னு கேட்டதுனால அந்த மாதிரி நான் அதை வந்து ஒர்க் பண்ண போகிறேன். நீங்கள் யாராவது புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் இந்த சேனல் வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோவும் பாருங்கள். நம்ம அடுத்து என்னென்ன மெட்டீரியல்ஸ் ரிக்வயர்ட் அப்படின்னு பார்த்துட்டு அது ஒரிஜினல் பெயிண்டிங் எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம வந்து நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இந்த தன்னம்பிக்கை தொடர் உங்களால் முடியும் எபிசோட் மூலமாக நிறைய பெயிண்டிங் டெக்னிக்ஸ் வந்து டிஃப்ரெண்ட் ஃபேப்ரிக்கில் நம்ம ஒர்க் பண்ணுறோம். அந்த வகையில் இந்த வீடியோ அமைய போகிறது வந்து ஒரு காடா துணியில் எப்படி பெயிண்ட் பண்ணலாம். காடா துணியில் பெயிண்ட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு டெக்னிக். அது எல்லாருமே செய்யக்கூடியது. ஈவன் குழந்தைங்க கூட ஈஸியாக பெயிண்ட் பண்ணலாம். அதனால இது ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எனக்கு கிடைச்ச ஆர்டரில் ஒரு பீஸ் உங்களுக்கு ஷேர் பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படிங்கிற எண்ணத்தில் தான் இந்த வீடியோவை நான் இன்னைக்கு ஷூட் பண்ணுறேன். ரெண்டாவது, இங்கே சென்னையில் வந்து இன்னைக்கு நல்ல காற்று, லேசான மழை, ரொம்ப ஒரு ரம்யமாக இருக்குது இந்த கிளைமேட். ஸோ அந்த கிளைமேட்டில் தான் நான் இன்னைக்கு இதை கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இதை வந்து ஒர்க் பண்ணேன். ஸோ அந்த மாதிரி ஒரு பிளசன்ட் கிளைமேட்டில் இந்த வீடியோவை நான் இப்போ ஷூட் பண்ணி உங்க கூட ஷேர் பண்ண போகிறேன்.
டோட் பேக் பெயிண்ட் பண்ணுறதுக்கு என்னென்ன மெட்டீரியல்ஸ் ரிக்வயர்ட்னு பார்க்கலாமா? ஒரு tote bag, design sheet, pencil, brushes. Colours வந்து மூணே மூணு கலர்ஸ் தான் நான் எடுத்திருக்கேன். Golden yellow, vermilion and ஃபைனலாக அவுட்லைன் போடுறதுக்கு பிளாக். பிகினர்ஸாக இருந்தால் இந்த மாதிரி ஒரு எம்ப்ராய்டரி ரிங் யூஸ் பண்ணி அதில் அந்த பேக்கை வந்து டைட்டாக ஃபிக்ஸ் பண்ணிட்டு அப்புறம் பெயிண்ட் பண்ணலாம். இப்போ நம்ம என்ன மெட்டீரியல்ஸ் ரிக்வயர்ட்னு பார்த்துட்டோம். அடுத்து என்ன எப்படி பெயிண்ட் பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். முதல்ல உங்களுக்கு விருப்பமான டிசைனை வந்து அந்த பேக் மேலே either yellow carbon or black carbon வச்சு அவுட்லைன் ட்ரா பண்ணிக்கோங்க பிகினர்ஸ். அதர்ஸ் வந்து ஃப்ரீ ஹேண்டில் ட்ரா பண்ணிக்கலாம். அப்புறமா நம்ம கலர்ஸ் எல்லாம் அதில் ஆட் பண்ணி கம்ப்ளீட் பண்ணிடலாம். இப்போ இந்த பேக்கு பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் அண்ட் பேக் சைடு இருக்கு இல்லையா? ஸோ இந்த பக்கம் பெயிண்ட் பண்ணும்போது அந்த பெயிண்ட் வந்து அதர் சைடில் ஊஸ் ஆகாமல் இருக்கிறதுக்கு, டேமேஜ் பண்ணாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் வந்து உள்ள ஒரு அட்டை அல்லது ஏதாவது ஒரு பிளாஸ்டிக் ஷீட் அந்த மாதிரி உள்ளே வச்சுருங்க. வச்சுட்டு அதுக்கப்புறமா அது மேலே நம்ம பெயிண்ட் பண்ணலாம். ஸோ ஃபஸ்ட்டு ஸ்டெப்பாக நம்ம வந்து டிசைன் ட்ரேஸ் பண்ணோம். இங்கே நான் வந்து டிசைன் ட்ரேஸ் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஒரு சன் பிக்சர் எடுத்திருக்கேன். அண்டு பிக்னஸ்க்காக சொல்லித்தரதுனால உங்களால் முடியும் தன்னம்பிக்கை தொடர் இல்லையா? ஸோ ஒரு எல்லோ கார்பன் யூஸ் பண்ணி நம்ம இந்த டிசைனை இந்த பேக் மேலே ட்ரேஸ் பண்ணலாம். ஸோ நீங்கள் பொசிஷன் பண்ணும்போது சென்டரில் பண்ணலாம், இல்லை 4 கார்னர்ஸில் 4 டிஃப்ரெண்ட் சன்ஸ் பண்ணலாம், இல்லைன்னா ஒரே ஒரு கார்னரில் மட்டும் பண்ணலாம். ஸோ உங்கள் விருப்பமாக நீங்கள் வந்து எந்த இடத்துல இதை பொசிஷன் பண்ணி ட்ரேஸ் பண்ணுமோ அந்த இடத்துல இந்த டிசைனை ப்ளேஸ் பண்ணிட்டு ட்ரேஸ் பண்ணிடலாம்.
ஃபஸ்ட்டு ஸ்டெப்பாக நம்ம வந்து பேக்ரவுண்ட் வந்து கலர் ஃபில் பண்ணோம். அந்த கலரிங்க்காக நம்ம எடுத்துக்கிற போகிற கலர்ஸ் வந்து golden yellow and vermilion. First golden yellow எடுத்துகிட்டு ஃபில் பண்ணிவிட்டு அப்புறம் இந்த ஆரஞ்சோ இல்லைன்னா வெர்மிலான் எது உங்ககிட்ட இருக்கோ அதை எடுத்துகிட்டு லேசாக அதில் வந்து நம்ம பிளெண்ட் பண்ண போகிறோம். அந்த ஸ்டெப்பை இப்போ நம்ம முடிச்சிடலாம். இப்போ நம்ம இந்த சன்னை சுற்றி ஃபுல்லாக கோல்டன் எல்லோ பெயிண்ட் பண்ணியாச்சு. அடுத்து அதே ப்ரஷில் வெர்மிலான் லோட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக லோட் பண்ணிக்கோங்க. இந்த டாப் போர்ஷனில் நம்ம கொஞ்சம் கலர்ஸ் வந்து பிளெண்ட் பண்ணலாம். டாப் போர்ஷனில் மட்டும் கொஞ்சம் டார்க் ஆக்குங்க. And as you go down let it be little lighter. இவங்க வந்து ப்ரிஃபர் பண்ணுறது ட்ரெஸ் கோட் இந்த மாதிரி எல்லோ அண்ட் ஆரஞ்சு அப்படிங்கிறதுனால இவங்க இந்த பேக்கில் வந்து பெயிண்ட் பண்ண போகிறாங்க. இது உள்ள மற்ற ஆர்டிகிள்ஸ் போட்டு அவங்க டிஸ்ட்ரிபியூட் பண்ணிக்க போகிறாங்களாம். அதோடு மட்டும் இல்லாமல் இது கூடவே இன்னும் 2 பீஸ் எனக்கு ஆர்டர் கொடுத்துருக்காங்க. அதை நான் அடுத்து வர எபிசோட்லேயும் ஷேர் பண்ணுறேன் உங்களோட. இப்போ நம்ம ஆல்மோஸ்ட் இந்த ஷேடிங்கை முடிச்சாச்சு. டாப் போர்ஷனில், அதாவது ஹேண்டில் எந்த பக்கம் இருக்கோ அந்த பக்கத்தில் அந்த சைடை டார்க்காகவும் அது கொஞ்சம் கொஞ்சமாக அந்த கிரடேஷனில் அந்த கலர் வந்து லிட்டில் லைட்டர் லைட்டராக வந்துட்டு கடைசியில் அந்த கோல்டன் எல்லோவோட ஸ்டாப் ஆகிற மாதிரி நான் பெயிண்ட் பண்ணியிருக்கேன். ஸோ I think இந்த இடத்துல நம்ம ஸ்டாப் பண்ணிக்கலாம். இதை கொஞ்சம் ஒரு ட்ரைங் டைம் கொடுங்க, ஒரு 5 to 10 minutes காஞ்சதுக்கு அப்புறமா நம்ம பிளாக் அவுட்லைன் போட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? நெக்ஸ்ட்டு ஃபைனலாக ஃபினிஷிங் வந்து பிளாக் அவுட்லைன் போட போகிறோம். இந்த மாதிரி ஒரு கொஞ்சம் திக்கர், சே ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம 4 சைஸ் எடுத்திருக்கேன். இந்த ரவுண்ட் ப்ரஷ் எடுத்துகிட்டு இதில் பிளாக் பெயிண்ட் ரொம்ப தண்ணி ஆட் பண்ணாதீங்க. ஜஸ்ட் 1:1 ரேஷியோவில் தண்ணி மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி பேலட்டில் மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த ஃபுல் அவுட்லைன் இந்த பாக்ஸுக்கு ப்ளஸ் ஒரு ஒரு ரேஸ்க்கும் ப்ளஸ் சென்டர் போர்ஷனும் நம்ம வந்து பிளாக்கால் அவுட்லைன் கொடுக்க போகிறோம்.
ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் நம்ம இப்போ பெயிண்ட் பண்ணுது. உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கு இல்லையா? ஸோ ரொம்ப சிம்பிளாக பண்ணி முடிச்சிட்டோம். இதே மாதிரி ஏற்கனவே நான் பண்ணியிருந்த சில ஒர்க்ஸையும் உங்களோட நான் ஷேர் பண்ணுறேன். இது பாருங்கள், கிருஷ்ண ஜெயந்தியை ஒட்டி ஒரு சாம்பிள் பண்ணினேன். ஸோ அந்த ஃப்ளூட்டு, மயில் இறகு போட்டுட்டு அதே மாதிரி தான் same colours, yellow, orange and இதில் கொஞ்சம் ரெட்டு ஆட் பண்ணியிருக்கேன். அண்ட் ரெண்டாவது உங்களுக்கு இந்த அவுட்டரில் வந்து இதை என்ஹான்ஸ் பண்ணுற மாதிரி பாம்பாம் பால்லையும் அந்த லேஸ் இருக்கு அதையும் நான் ஸ்டிக் பண்ணியிருக்கேன். ஸோ சம்திங் டிஃப்ரெண்ட்டாக அதில் வந்து கொஞ்சம் க்ரியேட்டிவிட்டி யூஸ் பண்ணி ஷேர் பண்ணியிருக்கேன். இது வந்து யோகா டேவை முன்னிட்டு யோகாசனம் எவ்வளோ ஒரு நம்ம வாழ்க்கைக்கு எவ்வளோ ஒரு இன்றியமையாதது அப்படிங்கிற டினோட் பண்ணுற மாதிரி டோட் பேக்கில் நான் வந்து இந்த முத்திரைகள்லாம் நிறைய பெயிண்ட் பண்ணி சேம் கலர் காம்பினேஷன் தான், லைக் வார்ம் கலர்ஸ் தான் யூஸ் பண்ணி நிறைய பேக்ஸ் பெயிண்ட் பண்ணி கொடுத்தேன். அதில் ஒரு சாம்பிள் என்கிட்ட இப்போ இருக்குது. இது பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம செஞ்சோம் இல்லையா, அதே மாதிரியான பேட்டர்ன் தான். பட் ஒரே பேக்கில் 4 ஸ்கொயர்ஸ் போட்டு அவங்க கேட்டாங்க, வெவ்வேறு பேட்டர்ன் கேட்டாங்க. ஸோ இப்போ இதில் வந்து ஒரு சூரியனும் ஒரு தாமரையும் போட்டிருக்கேன். அடுத்ததில் இன்னும் வெவ்வேறு மாதிரி கேட்டதுனால அவங்களுக்கு நான் செஞ்சு கொடுத்தது. ரொம்ப பழைய ஆர்டர் ஒர்க் இது. என்கிட்ட ஒரே ஒரு சாம்பிள் நான் வச்சுருக்கிறதுனால அதையும் இப்போ உங்களோட நான் ஷேர் பண்ணல. இதே மாதிரி நீங்களும் செய்யலாம். ஜஸ்ட் ஒரு சிங்கிள் மோட்டிவ் போடலாம், இல்லை இந்த மாதிரி ஒரு பஞ்ச் ஆஃப் மோட்டிவ்ஸும் போடலாம். நமக்கு இந்த ஒர்க் பண்ணும்போது சொன்னேன் இல்லையா, ஸோ நீங்கள் டிசைட் பண்ணி கிளையண்ட்டுடைய ரெக்குயர்மெண்ட் என்ன அப்படின்னு தெரிஞ்சுட்டு அவங்க பட்ஜெட்டு எல்லாத்தையுமே நீங்கள் கால்குலேட் பண்ணி அதுக்கு ஏற்ற மாதிரி இந்த பேக்கில் நீங்கள் வந்து ஒர்க் பண்ணி சேல்ஸ் பண்ணலாம். எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கு இல்லையா? தொடர்ந்து விடாமல் இந்த சேனலை பார்த்துட்டு வாங்க.
என்ன நேயர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சது இல்லையா? ரொம்ப ஈஸியான டெக்னிக் தானே, மினிமல் கலர்ஸ் அண்ட் ஈஸியாகவும் நம்ம பண்ணி முடிச்சிட்டோம். நான் சொல்லிக் கொடுத்த விதமும் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்கள் ஃபீட்பேக்கை ஷேர் பண்ணுங்கள். அடுத்த எபிசோடில் வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஐட்டமோட மீட் பண்ணுறேன். Until then, it's bye from Jayashree Narayanan Creations.